அவங்க பேசுகிறாங்க, பெயரை சொல்லி சொல்லலாமா? தகுதி இருக்கின்றதா? கெப்பாசிட்டி இருக்கின்றதா? 75 ஆண்டுக்கு நாங்கள் 75 ஆண்டு நாங்கள் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றோம். 75 ஆண்டுகள் கழித்தும் வளர்ந்து தான் வந்து கொண்டு இருக்கிறார்களாம். இப்போ வளர்ந்து முடிக்க இன்னும் வளரலை அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி கண்டபடி ஆட்களை ஊடகங்களில் இறக்கிவிட்டு அவர்கள் எல்லாம் புலம்பி தள்ளுகிறார்கள். அதாவது விஜயை விமர்சனம் செய்து கொண்டே ஒரு குரூப் அதை செய்து கொண்டு இருக்கின்றது. அது எதனால் செய்கிறார்கள் என்றால் ஒரு அச்சம் மனதில் வந்துவிட்டது, கண்டிப்பாக வந்துவிட்டது. ஆயிரம் சொன்னாலும் சரி, அவர் சினிமா துறையில் நம்பர் ஒன்னாக இருந்தவர், ரசிகர்கள் இருக்கிறார்கள். 5 வயது குழந்தை முதல் 50 வயது பெரியவர்கள் வரை அவருக்கு வந்து ரசிக்கிறார். அதிகமானவர்களை ஈர்த்து கொண்டவர். பனையூரில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இவரெல்லாம் என்ன கட்சி நடத்துவார் பனையூரில் இருந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, கட்சி நடக்காமையா இருக்குது? எங்கெங்கே போராட்டம், எத்தனை போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு? இந்த வக்பு வாரிய மசோதா தாக்கல் பண்ணதுக்காக போராட்டம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றது. அதையும் அதை என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து வீட்டிலேயே படுத்து கிடக்கார் ஏர் கண்டிஷன் ரூமில் அப்படின்னு சொல்றாரு. இருக்கட்டுமே, அதை பற்றி தவறு இல்லையே, அவர் இருக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் வந்து அவர் வரணும், களத்துக்கு வரல, களத்துக்கு வந்துலாம் போராடணும், களத்துக்கு வந்துலாம் போராட்டம், களத்துக்கு வருவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏதாவது உண்டு பண்ணி அவர் மீது ஒரு வழக்கை போடுவார்கள். அப்படியெல்லாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அங்கே இருக்கின்றார். ஆனால் வந்து கட்சி வேலை எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றது.